உடம்பு முடியாம போச்சு. நான் இருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. யாரையும் நம்பல. அவங்க சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ண ரொம்ப யங்கா ஃபீல் பண்றேன்.
டெலிவரிக்கு அப்புறம் நான் நானாவே இல்லாம போயிட்டேன். எனர்ஜியும் கான்ஃபிடன்ஸும் போச்சு. அவங்க சொன்ன சிம்பிள் ரொட்டீன் ஃபாலோ பண்ணேன். இப்போ நான் ஃபிட் அம்மாவா, ஹாப்பி அம்மாவா இருக்கேன். மிரர்ல என்ன பார்க்கும்போது எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்ல. அவங்க சொன்ன டீடாக்ஸ் மெத்தட்ல ஃபாலோ பண்ணேன். இப்போ ஸ்கின் கிளியராவும் ஃபேஸ் பிரைட்டடாவும் இருக்கு.
ரொம்ப டயர்டாவும் மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாவும் இருந்தது. அவங்க சொன்ன மீல் பிளான் ஃபாலோ பண்ணேன். இப்போ எனர்ஜியாவும் ஃப்ரெஷ்ஷாவும் ஃபீல் பண்றேன்.
காலையில புத்துணர்ச்சியா இருக்கணும். ஆனா மன அழுத்தம் காரணமா எனக்கு சக்தியே இல்ல.
அவங்க சொன்ன லைஃப் ஸ்டைல் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணேன். இப்போ நைட்ல டீப் ஸ்லீப் இருக்கு. மார்னிங் எனர்ஜியா இருக்கேன்.
என்னோட ஒரு எக்ஸஸ் வெயிட்னால உடம்பு முடியாம போச்சு. அவங்க சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணேன். இப்போ நான் ஹெல்த்தியாவும் ஆக்டிவாவும் இருக்கேன்.